இன்னைக்கு தீர்க்க தரிசனம், தீர்க்கதரிசிகள்ங்கிற வார்த்தையை கேட்டாலே மக்கள் வந்து என்னத்தை தான் நினைக்கிறாங்க? ஆசீர்வாத வார்த்தைகளைத்தான் சொல்லுவாங்க. புத்தாண்டு ஆசீர்வாதம், புத்தாண்டு வாக்குத்தத்தங்கள். ஏங்க புத்தாண்டுல ஆண்டவர் வந்து நம்மளை எச்சரிக்கவே மாட்டாரா? இந்த ஆண்டு இப்படி நடக்கும், நீ இப்படி நடக்கணும், நீ இப்படி நடக்கலைன்னா இப்படி ஆகும் அப்படி சொல்ல மாட்டாரா? உங்களை பெருக பண்ணுவேன் அப்படி சும்மாவே பெருக பண்ணிடுவாரா? யார பெருக பண்ணுவாரு? நல்லா கவனிங்க, நல்லா உழைக்கிறவன், ஜாக்கிரதை உள்ளவனுடைய வீட்டுல தான் அருமையும் மேன்மையுமான பொருட்கள் இருக்கும், அவன் அறைகள் எல்லாம் நிரம்பி இருக்கும் வசனத்துல படிக்கிறோம். அந்த ஜாக்கிரதை உள்ளவன் அர்த்தம் என்ன தெரியுமா? அதாவது சுறுசுறுப்பாக தன் காரியங்களை குறித்து கவனமாக எச்சரிப்போடு செயல்படுகிற மனிதனைத்தான் நீதிமொழிகள்ல ஜாக்கிரதை உள்ளவன் அப்படிங்கிற வார்த்தை சொல்லி இருக்கு. ஆசீர்வாதம் உண்டு. அதற்குரிய தகுதிகளோடு நீ நடந்து கொண்டால் உன் ஆசீர்வாதத்தை யாராலும் என்ன செய்ய முடியாது, தடுக்கவே முடியாது.